Magaram ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாசத்துல 1ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான தகவலும் அற்புதமான பலன்களும் கூடி வரக்கூடியதாக கிரக சஞ்சாரங்கள் சொல்லுகிறது. அது என்ன சார் 24ஆம் தேதி வரைக்கும்னு கேட்டால், அந்த 24ஆம் தேதி முடிகிற வரைக்கும் மகரத்திலே சுக்கிரன் வீற்றிருக்கிறார். மகர சுக்கிரன் மகாபுருஷ யோகம்னு சொல்லுவாங்க. உங்க ராசிக்கு 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வாசத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மகர சுக்கிரனாகி மிகப்பெரிய பிரம்மாண்ட நாயகனாக வீற்றிருக்கிற காரணத்தால் உங்களால் எதையும் சாதித்து கொள்ள முடியும். அதற்கான ஆசைகள், அதற்கான களம், அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அதற்கான நண்பர்கள், அதற்கான பொருளாதாரம், இப்படி பல வழிகளில் உங்களுடைய வாழ்க்கை பாதை என்பது மிக அழகான பாதையை நோக்கிய பயணமாக இந்த 24 நாட்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. இந்த 24 நாட்கள்ல நீங்க என்னென்ன பண்ணணுமோ தயவுதாட்சணியம் இல்லாம தாராளமா நீங்க என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பண்ணுங்க. அது தொழிலாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் எந்த அடிப்படையிலும் இந்த 24 நாட்களில் பெரிய தோல்விகள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த அடிப்படையிலே இந்த சுக்கிரனை பொறுத்தளவு ராசியிலேயே வீற்றிருக்கிறதுனால அழகு லட்சணமான வாழ்க்கையை தேடிய எண்ணங்கள் உருவாகும். என்ஜாய் பண்ணத்தோடும் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் மிக பிரசித்தி பெற்ற முன்னேற்றங்கள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் தொடரும். ஆனால் பெண்ணுக்கு பெண்ணால் ஆணுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழும். உங்கள் மனைவி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, உங்கள் கணவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தெய்வமே உங்கள் பக்கத்தில் நின்று இருந்தது போல தோன்றும். அந்த வேங்கடபதியான் உங்களுக்கு பக்கத்திலிருந்து வாரி வழங்கக்கூடிய காட்சிகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட சகல நன்மைகளோடு இந்த 24 நாட்களில் குறிப்பாக உங்களுடைய தொழில் பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ள முற்படுங்கள். சரி சார், நான் வேலைக்கு தான் போகிறேன், என்னத்தை பெருசாக நான் வளர்த்துற முடியும், 24 நாளில் என் சம்பளத்தை கூட்ட போகிறாங்களா இப்படின்னு கேட்கக்கூடிய உங்களுக்கு கூட சம்பளத்தை கூட்டுறாங்களோ இல்லையோ, பதவி உயர்வு கிடைச்சிட்டா சந்தோஷம் தானே, நினைச்ச இடத்துக்கு இடமாற்றம் கிடைச்சா சந்தோஷம் தானே. 10 வருஷமா அரசாங்கத்தில் வேலை பார்த்து ஒரு இடத்த விட்டு நகர முடியல சார், என் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்றாங்க, இப்போ கிடைச்சிட போகுது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல தன்மைகளோடு கண்டிப்பாக இந்த மாதத்தில் 24 நாட்களும் உங்களுக்கு ஒளிமயமாக இருக்க போகிறது உண்மை. இதே போல இந்த சுக்கிரனோடு செவ்வாயும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைகின்ற போது ஆசைகள் கொஞ்சம் அதிகமாகும். அடக்க முடியாத அளவிற்கு அந்த எமோஷனல் அப்படின்னு சொல்லக்கூடிய பொசசிவ்னஸ் அதிகமாகும். இதனால் நண்பர்களுக்குள்ள சண்டை வந்தாலும் வந்துடும். ஏன்னா அதிக ஆசை, அதிக பாசம், அதிக அன்பு சண்டையில கொண்டாந்து விட்டுரும். ரொம்ப அதிக அன்புடையவர்கள் ஒரு டேபிள்ல உட்காந்துட்டா கடைசியில் எந்திக்கும் போது சண்டை போட்டுருவாங்க அப்படிங்கிறது பொது விதி. அந்த அடிப்படையில் நண்பர்களுக்குள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்காவது பணம் கொடுக்குறீங்கன்னா கட்டாயமாக ஒரு பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு கணக்கு கொடுங்க. செக்கு கொடுக்குறீங்கன்னா பேங்க்ல பணம் இருக்கான்னு பார்த்துட்டு செக்கை கொடுங்க. ஏனென்றால் மதிமயக்கத்தில் வாழுகின்ற காலமாக இருக்கிறதுனால ஒரு எதேச்சையா பார்த்துக்கலாம் பெண்ண அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு நீங்க போகாம பார்த்துக்க வேண்டியது ஒரு பக்கம் கட்டாயம்.
அதே போல 3, 12 குடையவனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். தாயின் வழியில சில நல்ல செய்திகள் வரும். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பெண் குழந்தை இருக்கிறாளா, கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்பு வரும். புதிய குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகணும்னா, ரொம்ப நாளாக எங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கும்னு எதிர்பார்த்தோம் சார், இப்போ பிறந்துருச்சுங்கிற சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். நீண்ட நாட்களாக கட்டி முடிக்கப்படாது இருந்த வீடுகள் கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வீட்டுக்குள்ள ஒரு நல்ல சோபா போடணும், அழகு லட்சணமாக வச்சுக்கணும்னு பல ஆண்டுகளாக கற்பனை பண்ணுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி கலரில் என்ன ஒன்று கிடைக்கல. இப்போ நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா நினச்ச மாதிரி ஒன்று அங்கே காத்துக்கிட்டு இருக்கு, எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தோஷத்தை கூட்டி பெருக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே போல 2ஆம் இடத்துல சனி இருக்கிறார். என்ன சார் ஒரு ஏழரை சனி நடக்கிறவனுக்கு போய் இவ்வளவு பலன் சொல்றீங்களேன்னு கேட்கக்கூடாது. ஏழரை சனி என்பது மகரத்திலும் கும்பத்திலும் பிறந்தவர்களை மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்க போறது இல்லை. அதே நேரத்தில் நான் முதலே சொன்னேன், சண்டை போட்டுக்காதீங்க, வாய்க்கு வந்தது பேசி வம்பெழுத்துக்காதீங்க. கொஞ்சம் வயிற்று கோளாறுகள் வராம, ஜீரண கோளாறுகள் வராம, புளிச்சேப்பம் வராம உணவு பழக்கத்தை கற்றுக்கோங்க. இந்த இரவு நேரங்களில் அதிகம் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிருங்க. இரவு நேரத்து பயணத்தை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இது கூட அந்த 24ஆம் தேதிக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு 6-7 நாட்கள் என்பது இப்போ நான் சொன்னதெல்லாம் மிக கவனத்தில் வச்சுக்கணும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று மக்களின் மூலமாக மிகப்பெரிய தகவல் ஒன்று கிடைக்கும். பெரிய ஆர்டர் கிடைக்கலாம். பெரிய ஊர்களுக்கு பயணம் பண்ண வாய்ப்புகள் வரலாம். வெளிநாடுகளில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வெளிநாட்டுக்கு படிக்க போகணும்னு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அற்புதமான காலேஜில் கிடைச்சி நீங்கள் போய் படிக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இதுக்கான எல்லா சூழல்களும் உங்களுக்கு சேர்ந்து வரக்கூடிய இந்த 24 நாட்கள் என்பது அற்புதமான நாட்களாக இருக்க போகுது. நீங்கள் சற்றும் சளைக்கவோ பயப்படவோ தேவையில்லை. 9ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். அப்பா சொல்றத குழந்தைங்க கேட்கணும் அப்படிங்கிறது பொதுமறை. இந்த இடத்துல உங்கள் அப்பா சொல்றத ஆண் பிள்ளையாக இருக்கக்கூடிய நீங்கள் தயவு செய்து தட்டாமல் கேட்கின்ற பட்சத்தில் இன்னும் மிக சிறப்பான பலன்களை நீங்கள் அள்ளி கொட்டிக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான வாய்ப்புகளுக்கு உண்டு. சில குடும்பங்களில் தகப்பனாரின் உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். சில நேரத்தில் கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், முதுகு வலி, கீழே விழுந்துடுறது, காயங்கள் உருவாகிறது, இது சம்பந்தப்பட்ட கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வீட்டில் பெரியவங்க இருந்தால், அதில் ஆண்களாக இருந்தால் தாத்தா அல்லது அப்பா அப்படிங்கிற வயது முதிர்ந்தவர்களுக்கு இது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மாறாக இன்னும் சொல்லணும்னா ராசிக்கு 11ஆம் பாவாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். நிறைய லாப கொண்டாட்டங்கள் வருகிற வாய்ப்புகள் உண்டு. நிறைய எதையாவது வாங்கணும்னு தோணும். குறிப்பாக சொல்லப்போனால் வாகனத்தை மாற்றிக்கலாம், பெண்கள் ஆடை அணிகலன்கள் சேர்க்கலாம், தங்க நகை வாங்கி வச்சுக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணுற காசு எடுத்து சொத்துக்களாக மாற்றலாம். இப்படிப்பட்ட அநேக செய்திகளை இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாசி மாதத்தில் சந்திக்க முடியும். இல்லை சார், என் ஜாதகத்தில் அடிப்படை ஜாதகத்தில் கொஞ்சம் கோளாறு குற்றம்னு சொல்கிறாங்க சார், நான் அதெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு இந்த மாதத்தில் எந்த கோயிலுக்கு போகலாம் சார், ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ஸ்ரீரங்கம் போங்க. ஒரு நைட்டில் ஒரு 7 மணி 7:30 மணிக்கு கேட்டுக்குள்ளே போயிடுங்க. உங்களை உள்ளே வச்சு கதவை சாத்திடுவாங்க.
உள்ளே போய் நேராக தாயார் சன்னதிக்கு முன்னாடி போய் அமர்ந்து உட்கார்ந்துருங்க. அந்த அம்பாளை கும்பிட்டுட்டுக்கு அந்த ஆர்த்தியை பார்த்து பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு பெருமாளை பார்க்காமலே நீங்கள் வீட்டுக்கு போங்க. நிச்சயமாக உங்களுடைய குறைபாடுகளை எல்லாம் அன்று இரவே அந்த அம்பாள், அந்த தாயார் உங்களுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயபக்தியோடு வணங்கிவிட்டு சென்றால் உண்மையாக இது தொடரும். அப்படி போகிற போது நான் என்ன சார் ட்ரெஸ் கோடு போட்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கே பிடித்த நிறம் என்ன? ஒரு தங்க நிறத்தில் மஞ்சள் சட்டை போட்டு போகலாம், இல்லை ஒரு பிங்க் கலர் சட்டை போட்டு போகலாம். இப்படிப்பட்ட உங்கள் அம்மாவுக்கு அல்லது உங்கள் மனைவிக்கு உங்கள் சகோதரிக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணால் பிடிக்குமோ அதை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் நடப்பதற்கு அந்த தாயார், அந்த அம்பாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஜாதகத்தையும் மீறி இறைவனருள் இருந்து விட்டால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும், எதுவும் நடந்துவிடும். அதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் சென்று வாருங்கள், மகிழுங்கள், மாசி மாதத்தை கடந்து வாருங்கள். பார்ப்போம். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு எல்லாரும் கேட்குற முதல் கேள்வி என்ன சார், ஏழரை சனி நடக்குது, மாசி மாதத்தில் என்ன சார் எனக்கு நடக்க போகுது இப்படிங்கிற ஒரு பய உணர்வோடு, ஒரு அச்சத்தோடு, தைரியம் இழந்த நிலைகளில் மனதை வைத்துக்கொண்டு இதெல்லாம் உங்களுக்கு தோணும். இதெல்லாம் பெருசாக நீங்கள் ஃபீல் பண்ண அவசியம் இல்லை. ஏனென்றால் ராசிநாதன் ராசியில் இருப்பது என்பது பலம்தானே தவிர கேடு இல்லை. ஆனால் ஒன்று ரெண்டு விஷயத்தை, அதாவது சனீஸ்வர பகவான்னா சும்மாவா, ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்தை உங்கள் தலைமையில போட்டு அதுக்கு பதில் சொல்ல சொல்லி மற்றவன் அதை வேடிக்கை பார்த்து இப்படிப்பட்ட செய்திகளை கொஞ்சம் கொடுப்பாரு. ஏனென்று கேட்டால் உங்களுடைய சுக்கிரனும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 5ஆம் பாவாதிபதியும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 5 9ஆம் இடத்த அதிபதிகள் கொஞ்சம் அசந்து மறைந்திருக்கிற போதுதான் ஒரு ஜாதகத்தில் ஏதாவது தடைகளும் தாமதங்களும் கடினமான போக்குகளும் தடைகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த அடிப்படையில் இந்த மாசி மாசத்தை பொறுத்தளவு நீங்கள் கொஞ்சம் நிதானமாக போய்கிட்டு இருந்தால் போதும். பேராசை பெருநஷ்டம் அது வேண்டியதில்லை. மிகப்பெரிய அகலக்கால் வச்சு பொத்துன்னு விழ தேவையில்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கிய பயணம் மட்டும் இருந்தால் தர்மத்தின்படி அது வெற்றி பெறும். காரணம், தர்மகாரகனாக நீதிமானாக உங்கள் உச்சந்தலையில் அமர்ந்திருக்கக்கூடியவர் உங்களுடைய சனீஸ்வர பகவான். ஆகையினால் பொய் சொல்லக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது, ஒருத்தரை எப்படியாவது கபட நாடகம் பாடி அவர்கிட்ட கறந்துடணும்னு நினைக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நிலைகளையும் இப்படிப்பட்ட எண்ணங்களையும் நீங்கள் மனதில் பதிய வைக்க முடியும் என்றால் நிச்சயமாக மாசி மாதத்தில் பெரிய தடுமாற்றம் இல்லை என்பதை உறுதியாக நான் சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகணும்னா மாசி மாதம் 24ஆம் தேதிக்கு பின்னாடி புதனும் சுக்கிரனும் அங்கிருந்து புறப்பட்டு உங்க ராசிக்கே வந்துடுறாங்க. அப்போ உங்க ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், சனி 4 கிரகங்கள் ஒன்றாக அமர்ந்திருப்பார்கள். அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்க வீட்டுக்குள்ள சகஜமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான சூழல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த மாசி மாசத்தை பார்த்து ரொம்ப பயப்படாதீங்க. நம்ம ஒவ்வொருத்தராக பார்ப்போம்.
உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப பேசக்கூடாது, ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது, ரொம்ப அங்கே சண்டை போடக்கூடாது, ரொம்ப கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட சலசலப்பு வச்சுக்க கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவன்லாம் என்ன பண்ணிட போகிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுவது இன்றல்ல என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு இடைஞ்சலாக போயிடும். அதை தவிர்க்க ஆரம்பிக்கணும். இரண்டாவது, ஒரு விஷயத்தை செய்கிற போது நம்பிக்கையோடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். பாதியில் போகிற போதே இது சரியா வருமா, இந்த ஆளை நம்பலாமா, இது உண்மைதானா, இது பொய்யா இருந்தால் என்ன பண்றது, இப்படிங்கிற ரெட்டிப்பு மனப்பான்மையோடு எந்த தகவல் எந்த காரியம் எதை செய்தாலும் உருப்பட்ட வரலாறே இருக்காது. அந்த அடிப்படையில் ஊர்ஜிதமா ஒருத்தரை நம்புங்க, ஊர்ஜிதமா ஒருத்தரை பாருங்க, ஊர்ஜிதமா அவர் பின்னாடி போங்க, இல்லாட்டி அவர் உங்க பின்னாடி வர சொல்லுங்க. வெற்றி என்பது தானா கிடைக்கும். அதே போல இந்த மாசி மாதத்தை பார்க்கிற போது மூன்றாம் இடத்துல போய் குரு வீற்றிருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் முயற்சிகளில் குறையே இருக்காது. பாடுபடுறதுல உங்களுக்கு இணை என்பது யாரும் இல்லை. அவ்வளவு கஷ்டப்படுவீங்க, ரவும் பகலும் பாடுபடுவீங்க, நேரகாலம் பார்க்காம வேலை செய்ய தெரியும். இப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதையை கூட இலகுவாக கையாள தெரிந்த உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கல. இருந்தாலும் சொல்றேன், அவர் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை பார்த்து கொள்ளுகிற காரணத்தால் லாபத்திற்கு குறைபாடுகள் இல்லை. உறுதியா சொல்லுவேன், நட்டங்கள் வந்து விடாது. நீங்கள் ஏமாந்து போனா அதுக்கு காரணம் இன்னொருத்தன் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கு உங்களுடைய சந்தேக புத்தியே காரணமாக இருக்கும். அதை சற்று நீங்கள் நிதானமாக நடத்தி கொள்வதற்கு கற்றுக்கொள்ளணும். அதுபோல செவ்வாய் உங்கள் ஜாதகத்துல உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். 10ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்துல உட்கார்ந்தா தொழில் மாற்றங்கள் நடக்கும், தூரதேச பயணங்கள் வரும், கண்ட நேரத்துல கண்டபடி அலைய வேண்டிய கட்டாயங்கள் வரும், நித்திரை குறைபாடுகள் ஏற்படும், நேரத்துக்கு சாப்பிட முடியலைங்கிற கம்ப்ளைண்ட் கொஞ்சம் வரத்தான் செய்யும். அதே போல வெளியூர்களுக்கு பயணம் பண்றது, டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறவங்க, வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள், வெளிநாடுகளில் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் வேலை பார்த்துட்டேன், வீடு தேடி போகலாம், என் பொண்டாட்டி பிள்ளையை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் மனதிற்கு சாதகமான பலன்களை நிகழ்த்தி கொள்ளுகின்ற வாய்ப்புகளை இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு தகுந்த பலனும் கிடைக்கும். இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தா சில நேரங்கள்ல தவறான பாதைகள்ல போய் முன்னேறணும்னு நினைச்சு இன்வெஸ்ட் பண்றக்கூடிய சிந்தனைகளை கொடுப்பார். அல்லது அப்படிப்பட்ட மனித துணை சாகவாசங்களை கொண்டாந்து உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. இதெல்லாம் வேண்டாம்ப்பா, தர்மத்தின்படி வாழ்ந்தா போதும், கிடைச்சது போதும் இப்படிங்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்திக்கணும். அதே போல வீட்டுல மனைவிக்கு கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளிலிருந்து ஏதாவது கெட்ட செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். தாய் மாமனிடமிருந்து வரவேண்டிய வரவுகள் இருந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரும். கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிக பிரமாதமாக நீண்ட தூரத்திற்கு சென்று வாழக்கூடிய படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். மொத்தத்தில் ஞானத்தை அறிவை வளர்த்து கொள்ளுகிற தன்மைகளில் எந்த குறைகளும் இருக்காது. ஆக இந்த நேரம் என்பது ஒரு பெரிய பாட புத்தகத்தை பார்த்து கத்துக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு பிராக்டிக்கலாகவே நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசத்துல மாசி மாத பலன்கள்ல அடங்கி இருக்கு. அப்ப நல்லதே கிடைக்காதா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன் கிடைக்காது? கண்டிப்பா கிடைக்கும். இதற்கு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் புத பகவான். இந்த புதன் சம்பந்தப்பட்ட, அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா திருவெண்காட்டில் போய் புத பகவானை சந்திச்சுட்டு வரலாம். புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் ஏதாவது உதாரணத்துக்கு நிறைய நான்வெஜ் சாப்பிட்றோமா அதை விட்டு கொடுக்கலாம். ஏகாதசி விரதம் இருந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த மாசத்துக்காகவாவது இந்த புதன்கிழமைகளில் அல்லது திருவெண்காடு புத பகவானை சாமியை கும்பிட்டுட்டு வர்றது, இல்லை ஏழை எளிய குழந்தைகளுக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி செய்யறது, இப்படிப்பட்டதை செய்கின்ற போது உங்களுக்கு சில மாற்றங்கள் அல்லது சனீஸ்வர பகவானே உங்களை அமைதியை பாதுகாக்கக்கூடிய எண்ணங்களை கொடுப்பாரு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல நீங்கள் ரொம்ப அணியக்கூடாத துணிகள்னு எடுத்துக்கிட்டா சிவப்பு நிறத்தை தவிர்க்க ஆரம்பிங்க. இந்த மாதம் முழுவதுமே சிவப்பு நிறங்கள் இருக்கக்கூடியதை கொஞ்சம் தவிர்த்தா பெட்டரா இருக்கும். பெட்ல தூங்குற போது கூட சிவப்பு நிறத்துல போர்வையை போத்தாதீங்க. தலைகணை உரையை கூட சிகப்பா வச்சுக்காதீங்க. கர்ச்சிப்பு கூட சிகப்பா போடாதீங்க. உள்ளாடைகளை கூட சிகப்பு நிறத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாம். இதை தவிர்க்கிற பட்சத்திலேயே இந்த மாதத்தில் பெரும்பாலான நன்மைகளை நோக்கி நீங்கள் தானாக பயணம் படுபடி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக இந்த மாசி மாதத்து பலன்களில் கும்பராசிக்காரங்களுக்கு சுமாரான பலன்கள் உண்டு என்றாலும் அதை நல்ல பலன்களாக மாற்றிக்கொள்வதற்கு இறைவனை நாடுங்கள். இறைவனடியை போய் பாருங்க, பெருமாளை கும்பிடுங்க, திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, புண்ணிய சேத்திரங்களை நீராடி வாங்க. திருப்பதிக்கு போனீங்கன்னா அந்த புஷ்கரணியில் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்கடாச்சலபதியை போய் சீனிவாச பெருமாளை பாருங்க. இதெல்லாம் பண்ணுகிற போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல எண்ணங்களோடு நல்லதை செய்வோம், நன்மையே நடக்கும். வாழ்ந்து பார்ப்போம். மீனம் ராசி நேயர்களே, இந்த மீனராசி நேயர்களை பொறுத்தளவு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், சார் ரொம்ப நாளாக ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் ஒரு வருஷம் ஆச்சுன்றாங்க, சில பேர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்றாங்க. என்ன சார் இது ஏழரை சனி என்ன சார் செய்ய போகுது? ஏதோ நான் பாட்டில் என் பொழப்பை பார்க்குறேன், இந்த பொழப்பில் ஏதாவது வீணாக போயிடுமோ அப்படிங்கிற பய உணர்வுகளை இந்த ஏழரை சனி கொடுக்கும். இந்த பய உணர்வு தான் இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு கிடைக்குமே தவிர வேற ஒன்றும் நடத்துற போகிறதில்லை. நீங்கள் பயப்படாமல் காரியம் மாற்றுகிற பட்சத்தில் உறுதியாக உங்கள் உழைப்புக்கு தகுந்த கூலி அல்லது உழைப்புக்கு தகுந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சஞ்சலமே வேண்டாம், பாடுபடுங்கள், வெற்றி பெறுங்கள். இது பொது கருத்து. சரி, மற்ற கிரக சஞ்சாரங்கள் என்ன சொல்லுது? ஏழரை சனி மட்டும்தான் ஜாதகத்தில் இருக்கிறார். குரு பகவான் அற்புதமாக 2ஆம் இடத்துல வீற்றிருக்கிறார். 10ஆம் பாவாதிபதி ஒரு கேந்திராதிபதியாக இருக்கக்கூடியவர் கேந்திரத்தை பார்த்து கொண்டே தனாதிபதி ஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிட்டு எங்க இருந்து உங்களுக்கு வறுமை, பஞ்சம், பசி, பட்டினி வரப்போகுது? பயமே வேண்டாம். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரும். பொதுவாக மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்ன நடந்தாலும் 1ஆம் தேதி பேமெண்ட் வந்துடும், அது வேற. ஆனால் உத்தியோகம் இல்லாமல் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், அந்த சுய உழைப்பாக இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லக்கூடிய நிலைகளில் வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பணம் என்பது பற்றாக்குறை இல்லாமல் வருகின்ற தருணங்கள் உண்டு. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டால், 1000 ரூபா வேணும்னா எவ்வளோ உழைக்கணுமோ அது உழைக்கணும். 5000 வேணும்னா எப்படி பிளான் பண்ணணுமோ அந்த பிளான் பண்ணி உழைக்கணும். ரொம்ப நான் இப்படித்தான் இருப்பேன், ரொம்ப கரெக்டான ஆள், நான் ரொம்ப தர்மம் பார்ப்பேன், நீட் அண்டு க்ளீன் பார்ப்பேன், இதெல்லாம் என்னால் முடியுமா முடியாதா, இப்படி விதண்டாவாத போக்குகள் இருந்தால் இங்கே வீட்டில் கலட்டி வச்சுட்டு தான் நீங்கள் வெளியில் போகணும். ஏனென்றால் மீனராசிக்காரங்களை பொறுத்தளவு ஒரு எமோஷனல், ஒரு சென்சிட்டிவ், ரொம்ப பர்ஃபெக்ட், இதெல்லாம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் சில தீங்கினைகளாக இருக்கும். இப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரால் லாபம் கிடைக்குதுன்னா அவரோட சேர்ந்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அவர் ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது, அவர் ட்ரெஸ் கோடு சரியில்லை, அவர் ஷூ போட்டது சரியில்லை, இப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் இந்த சமூகத்தில் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கணும். அதுபோல் இந்த மீனராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்க போறார். இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்குள்ள ஒரு வீடு கட்டுறீங்களா, பாலை காய்ச்சி முடிச்சிருங்க. அரை குறையா இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல, ஃபினிஷிங் பண்றதுக்கு முன்னாடி பாலை காய்ச்சி முடிச்சிருங்க. ஒரு கல்யாணம் பண்ணணுமா, அட்லீஸ்ட் ஒரு நிச்சயதார்த்தத்தையாவது முடிச்சிருங்க. ஒரு குழந்தை பேருக்காக நீண்ட நாட்களாக மருத்துவம் பார்க்கணும் அப்படி இப்படின்னு நினைக்கிறீங்களா, இறையருளால் நன்மை நடக்கட்டும். இல்லாத போது இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்குள்ள நல்ல மருத்துவரை பார்த்து செஞ்சு அதுக்குண்டான முகாந்திரத்தை தேடுங்க. கடன் கட்டணுமா, இந்த நேரத்தில் கடனை கட்டுறதுக்கு வாய்ப்புகள் வரும். இல்லை சார் நான் புதுசாக தொழில் பண்ணுறேன் சார், கடன் வாங்கணும், பேங்க்ல போய் கேட்க போகிறேன், கண்டிப்பாக அதிகாரிகளின் பலம் துணை உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் பொருளாதாரத்திலும் குடும்ப சந்தோஷத்திலும் மனமகிழ்ச்சி, தனது தான் என்று சொல்லக்கூடிய இயல்பான அந்த அமைப்புகளில் எல்லாமே மிக சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பயப்பட வேண்டாம். மாறாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல போய் பிரமாதமாக வீற்றிருக்கிறார். புது தொழில் வாய்ப்புகள், நிலபுலம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வருமானம். இன்னும் சொல்லப்போனால் நீர்நிலைகளை வைத்துக்கொண்டு இப்போ எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் மிக பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கும். இயற்கையாக விவசாயம் சார்ந்த தொழில், இயற்கை, இந்த கல் மண், இந்த பூமி சார்ந்த தொழில்கள், இது எல்லாமே உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மத்திய அரசாங்கத்தின் ஏஜென்சி கமிஷன் நடத்தக்கூடியவர்களுக்கு கூட இது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்புகளை கொடுக்கும். நிச்சயமாக அரசாங்கம், அதிகாரிகள், பேங்கு, பொருளாதார சக்தி படைத்த வல்லுநர்கள் அத்தனை பேர்களும் உங்களுக்கு தாராளமாக உதவிக்கரம் நீட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழிலை புதிய ஊர்ல போய் பண்ணணும் சார், போகலாமா, பயமா இருக்கு, தாராளமா போங்க. வெளிநாடுகளுக்கு போகணும், நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால வீடு தேடி வருவதும் சரி, வீட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லுவதும் சரி, ஆக மொத்தத்தில் பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான சந்தோஷத்தையும் முன்னேற்றங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட் பண்றவங்க, இப்படியான பணம் வைத்து பணம் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இந்த நேரத்திலே இந்த மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சாதுரியங்கள் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது.
என்ன ஒன்றே ஒன்று, ராசியில் ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பேராசை வரும். தினசரி ஒரு 500 ரூபா சம்பாதிச்சோம், சந்தோஷமாக தான் இருந்தோம். இப்போ 5000 வருது, இன்னும் பத்தாக்குறையாக இருக்கு, என்ன பண்ணலாம் இப்படிங்கிற அளவுக்கு அதிகமான திட்டங்களும் அளவுக்கு அதிகமாக ஆசைகளை வளர்த்து கொள்றதும், இதில் இன்னும் கூட சொல்லணும்னா காம குரோத லோப மதம் ஆச்சரிய சிந்தனைகளின் வளர்ச்சி, அந்த ஒரு ஏக்கம் மோகம் தானம் இதெல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையும் இறைவனோட கையில் வச்சு கட்டுப்படுத்த கற்றுக்கணும். இதில் 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் மனைவியின் உடல் நலத்துல, இல்லை கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இப்படிப்பட்ட ஒரு உடல் நலங்களிலே சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்க. யாரையும் நம்பி கண்ட வார்த்தைகளை பேசி வைக்காதீங்க. காலபுருஷனுக்கு 6ல போய் கேது உட்கார்ந்ததுனால பொறாமைக்காரர்களின் கண்கள் உங்கள் மேல் படும்படியாக அமையும். புதிய வாகனம், புதிய நகை வாங்கணும், இல்லை புதிய ஆபரண சேர்க்கை, புதிய பட்டுப்புடவை வாங்கணும், இப்படிங்கிற மாதிரியான சகலவிதமான சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் கூட இந்த மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குது. அது இந்த மாசி மாசத்துல நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்தளவு தூங்குற நேரத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோங்க. டைம் பிரேமை உங்கள் பிளானுக்கு வச்சுக்கோங்க. காலையில் சீக்கிரம் எழும்புற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுற பட்சத்தில் உடல் நலத்தில் கூட பெரிய ஆபத்துகள் இல்லை. இந்த கை வலி, கால் வலி, முதுகு வலி, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் கூட உங்களை விட்டு போகும். உறுதியாக அதை நம்புங்க. மருந்து என்பது ஒரு பக்கம், மனம் என்பதும் நம்பிக்கை என்பதும் மறுபக்கம். அந்த அடிப்படையிலே காலையில் நித்திரையிலிருந்து எழுந்திக்கிறதுங்கிறது இந்த மாசத்துல ரொம்ப பிரமாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட பல கோணங்களில் உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பாக அமையும். இல்லை சார், என் ஜாதகப்படி அவ்வளவு தசாபுக்தி சரியில்லைன்னு சொல்றாங்க சார், நான் இந்த மாதம் எந்த கோயிலில் போய் எந்த பரிகாரம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பெரும்பாலும் சொல்ல போகணும்னா, சென்னையில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு எல்லா ஊர்களிலும் கிட்டத்தட்ட 84 திவ்ய தேசங்கள் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்போ அநேகமாக எல்லா ஊர் பக்கத்துலேயும் பெருமாள் கோயில் இருக்குது. ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணி ஒரு துளசி மாலை சாத்திட்டு, அப்பா பெருமாளே என்னை கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்படி போகிற போது பொன்னிறத்தில் ஆடைகளை போட்டுட்டு போகலாம், டவல் போட்டுக்கலாம், வேஷ்டி கட்டிட்டு போகலாம். இப்படிப்பட்ட அமைப்புகளை கடைபிடிக்கிற போது நிச்சயமாக அந்த தாயாரும் வெங்கடபதியும் நிச்சயம் உங்களுக்கு உதவிக்கு வருவார்கள். எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிகச் சிறப்பாக இருக்கும். பயம் கொள்ள வேண்டாம். குறிப்பாக ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய பயம் உங்களுக்கு தேவையில்லை. வாழ்ந்து பாருங்கள். மாசி மாதம் சிறப்பே. நேயர்களே, இதுவரை மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தனித்தனியாக ஒவ்வொரு ராசி வாரியாக பார்த்திருக்கிறோம். இதே போல பங்குனி மாதத்தோட பலன்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.